போங்களேன், மாடிக்கு போங்க.
ஓடு.
டேய், அப்படியே கழுத்து பிடிச்சிருக்கு.
ஓடு.
டேய், ஏதாவது பிஸ்கட் கீது போட்டு மேல கூட்டிட்டு போடா.
பிஸ்கட் இல்ல. போடா. ஏய்.
நீ என்ன மேல கூட்டிட்டு போடு.
யாரையுமே விட மாட்டானுங்க. என்னன்னு யாரையும் விட மாட்டானுங்க. இவனாவது கொஞ்சம் பழகிடுவான் பெரியவன்.
இது குலைச்சிட்டே இருக்கு.
ஆ, சின்னவன் ரொம்ப கோவப்படுவான்.
பேர் வச்சிருக்கீங்களா ஏதாவது?
இவன் பேர் பப்பு, அவன் பேர் டைகர்.
டைகர்.
ஆமாம், டைகர் நல்லா பாசமாக இருப்பான். பப்பு தான், பப்பை நம்ப முடியாது, சட்டுன்னு ஏதாவது பண்ணிடுவான்.
அதான் அதான் வீங்கிருச்சு. கடிச்சு போயிடும். ஊசி போடுவீங்களா?
ஆ, ஊசிலாம் போட்டிருக்கு.
ஊசி போடுவீங்களா? எங்க மாமா வீட்லயே ஒரு பொம்மேரியன் இருக்கு.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்த் படிக்கும் போது கடிச்சு வச்சிருச்சு.
ஆ.
அது இப்போ ஏதோ பரவாயில்ல, ஒண்ணும் பண்ணாது.
ஆ.
ஏய் வாங்க.
போ, போங்க போங்க.
வண்டி எடுத்துட்டு போறேன்.
ஆ, போயிட்டு வா. பெட்ரோல் கம்மியாக தான் இருக்குது, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆமா, எங்க போன நீ அன்னைக்கு?
அன்னைக்கு நான் சாப்பிட போயிட்டேன் இல்ல.
ஆ.
யாருமே இல்லடா போட்டு.
சரி வாங்க போவோம், போயிட்டானுங்க.